TNS media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் சும்ரா டிராவல்ஸ் குருநாகல. இது உங்களுக்கான அரிய சந்தர்ப்பம். சவுதி, குவைத், ஓமான் போன்ற நாடுகளின் வீட்டு பணிப்பெண், வீட்டு சமையல் பெண், சுத்தம் செய்பவர், பராமரிப்பவர் போன்ற வேலை வாய்ப்புகள் பல. மேலும் ஆண்களுக்கான வீட்டு வேலைக்காரர், வீட்டு ஓட்டுநர்கள் போன்ற வேலை வாய்ப்புகளும் பல. மேலதிக விவரங்களுக்கு ஜும்ரா டிராவல்ஸ் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம், கண்டி வீதி, குருநாகல, 077 603 2470.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் உங்களுடன் T குடிக்கும் எமது சமூகம் என்ற தலைப்பின் கீழே தான் பேசுறதுக்கு தயாராக இருக்கிறோம். T குடிக்கும் எமது சமூகம் என்ற நேரம் டீயினுடைய கெட்ட இயல்புகளோ அதுல வர நச்சுத்தன்மைகளோ பற்றி நாங்கள் இன்றைக்கு கதைக்கல. நாங்கள் கதைக்க போறது T குடிப்பதால நாங்க எங்களோட சமூகம் இழந்து கொண்டிருக்கிற சில நல்ல விடயங்கள், அதாவது அந்த டைமால வார பிரச்சனைகளை பத்தி தான் இன்றைக்கு கதைக்க போறோம். T என்ற நேரம் எல்லாருமே பால் மாட தேவையில்லாத இஃபெக்ட்ஸை பத்தி தான் டாக்டர் கதைக்க போறேன்னு நீங்க நினைச்சிருந்திருக்கலாம். அதல்ல, நாங்க முதல்ல சின்ன பிள்ளைகள, ஸ்கூல் போற பிள்ளைகள்ல இந்த டீயால வர பாதிப்புகளை முதல்ல கதைச்சு பார்ப்போம். சின்ன பிள்ளைகள் காலையில கஷ்டப்பட்டு எழும்பும். எழும்புற நேரம் உமாமார் என்ன செய்வாங்கன்னா, கஷ்டப்பட்டு அவங்கள பாத்ரூம் கொண்டு போயிட்டு அவங்கள வாஷ் பண்ணி எடுத்து வந்தோடனே முத வேலையா டீயை கொண்டு வந்து கஷ்டப்பட்டு கொடுக்குற அவங்கள குடிக்க சொல்லி. பிள்ளைகள் குடிக்க ஏலா ஏலான்ற நேரம் உமாகள் ஃபோர்ஸ் பண்ணி பிஸ்கட்டோட சேர்த்து கொடுப்பாங்க. அப்ப அந்த புள்ள அதை குடிச்சிட்டு போனாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த பிள்ளைங்க அந்த கலரிஸ் போதா, ஏன்னா அது வந்து ஈஸிலி டைஜஸ்டபிள் வார அந்த சீனி மட்டும்தான் அதுல இருந்து பிள்ளைக்கு உறிஞ்சி கொள்ளப்படுறேன். புள்ள ஸ்கூலுக்கு போனேன்டா அந்த கன்சன்ட்ரேஷன் வந்து பிள்ளையோட குறைவா இருக்கும், கிரகித்தல் தன்மை சரியான குறைவா இருக்கும். அடுத்தது இந்த மற்றவங்களோட சண்டை பிடிக்கிற தன்மை சரி கூடவா இருக்கும். அந்த மாதிரி புள்ளைகள் நீங்க நோட் பண்ணி பாருங்க, உங்களோட வீட்டுலயே சில பிள்ளைகள் வந்து நல்லா ஒபீடியண்டா இருப்பாங்க. சில T குடிக்கிற பிள்ளைல நீங்க அந்த வித்தியாசத்தை பார்ப்பீங்க. எவ்வளவு நீங்க நல்லா ட்ரைனிங் கொடுத்தீங்கன்றாலும் அந்த புள்ள வாண்டா வராது, போண்டா போகாது. மிச்சம் கவனமா இருங்க. அது வந்து அந்த டீயால அந்த மாவால வார பிரச்சனை தான் அந்த பிள்ளைக்கு வார சிக்கல். அதோட ரெண்டாவது நாங்க பாக்குற நேரம் டீனேஜ் ஆக்கள் எப்படின்னு சொல்லி சொன்னா, டீனேஜ் ஆக்கள் வெறும் வயித்துல T குடிக்கிறதுனால வார பிரச்சனை, அவங்க மீல்ஸை ஸ்கிப் பண்ற நேரம் அவங்கள ஹேர் லாஸ் இருக்கும், கழுத்து வலி, இடுப்பு வலி அதெல்லாம் கட்டாயமா கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்ப நீங்க நிறைய பார்க்கலாம், டீனேஜர்ஸ் நிறைய பேர் பேக் தூக்குறதுனால முதுகு வலி வந்தனாலும் கம்ப்ளைண்ட் நடக்குது இப்ப நிறைய. ஆனா மெயின் ரீசன் வந்து அவங்க வெறும் T குடிச்சிட்டு போறதுனால அவங்களோட வயிற்றுக்குள்ள உள்ள இடம் குறையிறதுனால காலை சாப்பாடை ஸ்கிப் பண்றது தான் பிரச்சனை. அப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் அது மாதிரியான கம்ப்ளைண்டோட அவங்களோட வந்து மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அதாவது அவங்க அழகா ரெடி ஆகுவாங்க ஏதோ ஒன்றுக்கு. அதுக்கு பிறகு இல்லை நான் மாட்டேன், நான் வர மாட்டேன் சொல்லி அந்த ஒரு கோபமா கதைக்கிற. அப்ப சொல்லுவாங்க அந்த பேரண்ட்ஸ், அந்த அடிக்கடி எங்களோட ஒரு கோபமா தான் கதைக்கிற, எங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்றதெல்லாம் அவங்களுக்கு எங்களோட ஒரு எரிச்சல் இருக்கிற மாதிரி எங்களோட பாசமா நடந்து கொள்றாங்க இல்லைன்னா அது வந்து அந்த பிள்ளையோட மனநிலையோ மானசிக நோயோ ஒன்றுமல்ல. அந்த புள்ள வெள்ளைக்கு T குடிக்கிறதுனால அந்த சாப்பாடு ஸ்கிப் ஆகுறதுனால பிள்ளைக்கு நிறைய தேவையான போசணை பதார்த்தங்கள் வந்து குறைஞ்சிட்டு போயிட்டு இருக்கிறார். அந்த குறைஞ்சதுனால அந்த கால்சியம் அயன் குறையிற நேரம் அந்த பிள்ளை வந்து ஹாப்பியா இருக்கிறதுக்கு ரெடி இல்லை. அதாவது டிப்ரெசிவ் மைண்ட் தான் இருக்கும். எதை கண்டாலும் ஒரு எரிச்சல், கவலை, எனக்கு அநியாயம் செய்யறாங்களன்ற ஒரு கவலை உண்டால தான் அவங்க சூழப்பட்டு கொண்டு இருக்கிறார். நீங்க கட்டாயம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா பிள்ளைகளுக்கு எலும்பின உடனே ஒரு தண்ணி ஒரு கிளாஸை கொடுத்துட்டு அவங்களுக்கு அந்த காலை சாப்பாடு ஈஸியா ஏதாவது எங்களுக்கு லேசி வந்து ஒரு சோறோட ஒரு கறியை போட்டு கொடுக்கலுமெண்டா ஆக நல்லா. அப்படி இல்லைண்டா ஏதாவது நீங்க காலையில் வளமையா செய்யற சாப்பாடு, நான் இதுக்காக செல்ல வரல கோதுமை நிப்பாட்டுங்க அப்படின்னா அதை ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் நாங்கள் அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ஸ்ல பார்க்கல. முதல்ல வயிறு நிறைய சாப்பாடுன்னு கொடுக்கறத வந்து மிச்சம் ப்ரமோட் பண்ணுங்க. அதாவது எப்படி சொல்றேன்டா, வயிறு நிறைய ஒரு சாப்பாடு ஒரு ஃபுல் டயட் ஒன்று தின்ற நேரம் புள்ளோட சமிபாட்டு தொகுதி வந்து நல்லா டெவலப் ஆகும், பசியை தூண்டும் சொல்லி சொல்றாங்க. இப்ப புதிய ரிசர்ச் அது. அப்ப நீங்க எப்படி செய்யணும்னா ஒரு சின்ன பான் துண்டு ஒரு டீல தொட்டு தின்ற ஒரு பிஸ்கட் அப்படி இல்லை, ஏதாவது வயிறு ஃபுல்லா நிறையிற மாதிரி கட்டாயமா மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு கொடுங்க. புள்ளலுக்கு அதை விளங்கப்படுத்தி கொடுக்குற நேரம் வந்து புள்ளல் விரும்பி அதை தின்னும். அப்படி தின்னு வர நேரம் நீங்க பாருங்க அந்த புள்ள எப்படி இருக்கும்னா நல்லா ஆக்டிவா இருக்கும். அந்த புள்ள படிக்கிறதுக்கு நல்லா விரும்பி அந்த புள்ள அவங்களோட குணங்களை நிறைய மாத்த பார்க்கும். அந்த இப்ப நாங்க பொதுவா பாத்தீங்கன்னா எங்களோட அடுத்த சமூகம் வந்து காலையில சோறை விரும்பி சாப்பிடுற ஒரு சமூகம் வந்து இருக்குது. அவங்களோட புள்ளைகளை நீங்க பாருங்க, அது படிக்குதா இல்லையான்றதை விட வந்து அந்த ஒபீடியன்சி, அந்த ஒரு கீழ்ப்படிகிற தன்மை அவங்கள்ட்ட நிறைய இருக்குது. அது வந்து அவங்க நிறைய டீயை குடிக்கிறது இல்லை வெறும் வயித்துல. நான் டீயை குடிக்க வேணும்னு சொல்லல, காலையில அவங்களோட வயிறு சிறுசின்றதுனால முதல் சாப்பாடை ஏதாவது ஒரு பொருத்தமான ஒரு பெரிய ஒரு சாப்பாட்டை கொடுத்துட்டு அதுக்கு மேல தான் நீங்க என்ன செய்யணும், அது T மாதிரி ஏதாவது அந்த நல்ல இல்லாத ஒரு சாப்பாடு ஒரு எக்ஸ்கியூஸா கொடுக்கலும். அதைத்தான் மெயின் மீலா கொடுத்துட்டு பேரண்ட்ஸ் எப்படி செய்வாங்கன்னா ஸ்கூலுக்கு புள்ள போனா என்ன புள்ள டீயை குடிச்சிட்டு போனேன்னு நிம்மதியா இருப்பாங்க. நீங்க அந்த நிம்மதியா இருக்கையில நீங்க அந்த கில்ட்டியா ஃபீல் பண்ணணும், குற்ற உணர்வு இருக்கணும். என் பிள்ளைக்கு இன்றைக்கு நான் நல்ல இல்லாத சாப்பாடுன்னு கொடுத்தேன்ற குற்ற உணர்வு இருந்துச்சுன்னா அடுத்த நாளைக்கு நீங்க என்ன செய்வீங்க, நல்ல ஒரு சாப்பாட்டை கொடுத்து அனுப்புற நேரம் புள்ள கொஞ்சம் கொஞ்சமா கெயின் பண்ணி இந்த முடி கொட்டுறதெல்லாம் நிறைய காமனா நடக்கிற இப்ப டீனேஜர்ஸ்க்கு முடி கொட்டுறதெல்லாம் நிற்கும். வயசாளிகள்ல வந்து கட்டாயமா கவனிங்க, வெள்ளனைக்கு சாப்பிடாத ஆட்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா கொளுத்து கொண்டு போவாங்க இந்த டீயோட பிஸ்கட்டோட. அப்ப அவங்க சொல்றது நான் கொளுத்து மிச்சம் தானே, அப்ப டீயோட நின்றண்டா சாப்பாடு தின்னலண்டா கொஞ்சம் மெலிஞ்சா நல்ல வந்து லாங் டைம் வந்து அவங்க எப்படி செய்வாங்க, தின்னாம இருக்க ட்ரை பண்றேன்.
ஆயுர்வேதப்படி அவங்க தின்னாம இருக்கிறதுனால வந்து வாத்த ரோகம் நிறைய எப்படியுமே அவங்களுக்கு கூடும். வாத்த ரோகம் கூடுனா எப்படியுமே இன்னும் ஃபேக்டாகத்தான் பார்ப்பாங்க. அப்ப வருத்தம் இன்னும் நிறைய கூடும் அவங்களுக்கு. அவங்க என்ன செய்யணும்னு அவங்களுக்கு மெலியணுமென்ற ஆசை இருந்தா காலையில எழும்பின உடனே ஒரு மெல்லிய சுடு தண்ணி கிளாஸ் ஒன்று குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள காலை சாப்பாடு வயிறு நிறைய தின்னணும். அதுலேருந்து 6 ஹவர் பிறகு லஞ்சுக்கு ஒரு 12, 12:30க்குள்ள பிஃபோர் லுஹர் ப்ரேயர் வந்து தின்னணும். திருப்பி மகரிபுக்கு முன்ன ராவுக்கு சாப்பாடே ஃபுல்லாவே டயட்டா தின்னாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க நல்லா மெலியலாம். இன் பிட்வீன் நீங்க தேவைப்பட்டா டீயை குடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா வெறும் வயித்துல T குடிச்சிங்கன்னு சொன்னா நான் இந்த சொன்ன இஃபெக்ட்ஸை வந்து உங்களால எடுக்கிறது சரியான டஃப்பா இருக்கும். இப்படி போற நேரம் வந்து உங்களோட மூட் வந்து ஸ்டேபிள் ஆகும். ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு நீங்க போற நேரம் உங்களுக்கு ஈஸியா நோய்கள் வர்றது குறையும். முக்கியமா ஒன்று மட்டும் சொல்றேன், எப்படின்னு சொன்னா இந்த T குடிச்சிட்டு வர நேரம் நிறைய பேர் சொல்லுவாங்க, T இல்லாட்டி எனக்கு தலை வலிக்கும், எனக்கு கஷ்டமா இருக்கும்னு சொல்லி சொல்றாக்கள் நிறைய பேர் இருக்கிறேன். அது வந்து நாங்க அடிக்டட் தான், அடிமையாகினதை தான் தவிர டீயால் எங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்டும் கிடைக்கல. அதாவது மிக்ரேன் ஆக்கள் எல்லாம் டீயை குடிக்க வானம்ன்றது தான் எங்களோட உண்மையான சஜஷன். மிக்ரேன் ஆக்கள் எல்லாம் T குடிக்கவே படாது. ஆனா சிலவங்க வரவங்க T இல்லாட்டி எனக்கு தலை வலிக்கும். அதாவது நீங்க பொஸ் இல்லை, T தான் உங்களோட பொஸ். நீங்க தான் பொஸ்ஸா இருக்கணுமா, T தான் உங்களோட பொஸ்ஸா இருக்கணுமான்றதை நீங்க டிசைட் பண்ணிக்கொண்டு இன்ஷால்லா எதிர்வரும் காலங்கள்ல வேறு தேவையான இது மாதிரியான தலைப்புகளோட சந்திக்கிறவங்க சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.